குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தி குருவே நமக. ஸ்ரீ குருஸ்து மகராம்யம் நாதபிந்து கலாதீரம் தத்வாதீதம் குணாதீதம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இன்றைக்கி நாம் பார்க்குறது விதியை மாற்றும் விருட்ச சாஸ்திரம். அது என்ன விதியை மாற்றம்? விதியை மாற்ற முடியுமா? முடியும். விதியை மாற்றக்கூடிய விருட்ச சாஸ்திரம். அந்த விருட்ச சாஸ்திரத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாம் வாழ்க்கையில் எப்படி இருக்கலாம், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை முறையை நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் உண்டு. சிம்ம ராசிக்காரங்களுடைய குணம் எப்படி, வாழ்க்கை எப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அன்பு சார்ந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடியனுடைய வணக்கம். குணம் எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அப்போ நாம் என்ன செய்வோம் நண்பர்களே? சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ராஜகிரகமான சூரியனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள். அப்போ சூரியன் என்பதால் ராஜகுணங்கள் அதிகம் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களில் அந்த ராசியில் மகம், பூரம், உத்தரம் போன்ற நட்சத்திரத்தில் உண்டு. இதுதான் அவர்களுடைய ராசி சின்னமே சிங்கம். அப்போ சிங்கத்தினுடைய படத்தை, சிங்கத்தினுடைய லோகோவை தாங்கள் சட்டையில் வைத்துக்கொள்ளலாம், பேனாவில் குறித்து வச்சுக்கலாம், தாங்கள் ஒரு சின்ன படமாக வைத்துக்கொள்ளலாம். வண்டியில் ஸ்டிக்கர், காரில் பார்க்குற இடங்கள்லாம் அதை பார்க்க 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 சிங்கத்தினுடைய மகத்துவம் உண்டு. சிங்கம் என்ன செய்யும்? சோம்பேறியாகவே இருக்கும். தன்னுடைய இருப்பிடத்துக்கு யாரையும் வரவிடாது. அது எப்போவுமே தூங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்குன்னு ஒரு குணம். ஆமாம், தன்னுடைய இருப்பிடத்துக்கு யாரும் வரக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு அதோட குணம் உண்டு. இதெல்லாம் அந்த ராசியில் ஒப்பிட்டுருக்காங்க. அப்போ எதற்கும் துணிந்து செயல்படும் திறன் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இவர்களுக்கு பொதுவான குணங்கள். அதனால் சிம்மராசிக்காரங்க பிறந்தவர்களின் பேச்சில், சிம்மராசியில் பிறந்தவர்கள் பேச்சிலும் நடவடிக்கைகளிலும் ஒரு வீரமும் ஒரு கம்பீரமும் இருக்கும். அப்புறம் இவர்கள் அழகாகவும் அறிவாகவும் இருப்பார்கள். எல்லா விஷயங்களிலும் அதிகம் கோபப்படுவாங்க. இவர்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். யாரையும் பேச விடாமல் டாமினேஷன் பண்ணிடுவான் நம்மாள். பழைய கில்லாடி அதட்டி பேசுவேன்.
இப்போ என்ன சொல்கிறாங்கிற அப்படின்னு மிரட்டுவான். அது மாதிரி ஒரு விஷயத்தை முடிவெடுத்தால் அதை நடத்தி காட்ட வேண்டும் என்று செயல்படுவான். அதாவது எந்த விஷயத்தில் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள் அப்படின்னு நினைப்பான். ராசிக்காரர்கள் சிந்தனை, செயல், சொல் போன்ற எல்லா விஷயங்களிலும் ஃபாஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பான். வேகமாக செய்யணும்னு நினைப்பான். இவங்களுக்கு யாரும் எதுவும் குறைகள் சொன்னாலும் துரோகம் செய்தாலும் இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவர்கள் எதிரிகளை கூட மன்னித்திருவார்கள், ஆனால் துரோகிகளை மன்னிக்கவே மாட்டான். உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்தவரை உணவு சூடாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். உணவுகளை அதிகமாக சாப்பிட வேண்டும் என்று ரொம்ப விரும்புவாங்க. இவர்கள் அழகான வட்டமான முகத்தையும் அழகான கண்களையும் உடலுக்கு தகுந்த உயரத்தையும் இவங்ககிட்ட இயற்கையாக இருக்கும். சிம்மராசிக்காரங்க படித்த படிப்பிற்கு தகுந்த வேலைகளில் இருக்க மாட்டாங்க. நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். படித்தது ஒன்றா இருக்கும், பார்க்குறது ஒன்றா இருக்கும். என்னப்பா அது என்னென்ன செய்கிறது அப்படிமா. ஆனால் இவர்கள் பணம் சம்பாதிப்பதில் கெட்டிக்காரர்கள். அது மட்டும் இல்லை, இவர்கள் பெரும்பாலும் அன்பும் மரியாதையும் பணிவு போன்றவற்றால் பெரியவர்களிடம் நடந்து கொள்வார்கள். ஒன்று, பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு சீக்கிரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இரட்டை கிழவி மாதிரி பேசுவான். ஏன்னா ரெண்டாம் இடம் புதன், விகடகவி, வேடிக்கையாக பேசுவான், சிரிக்க வச்சு பேசுவான், காமெடி கிண்டல் எல்லாரையும் பேசுவான். அப்படிப்பட்ட விஷயம். 1க்கு 4 மொழி தெரிஞ்சு வச்சுருப்பான், பாண்டித்யம் பெற்றவன். அதிகமாக வெளிநாடு செல்லணும்னு நினைப்பான். இவர்கள் ட்ரஸ்ட்டு, பேங்க்கு, எழுத்து செய்தி, தகவல் தொழில்நுட்பம் இந்த மாதிரி துறைகளில் பெரிய கில்லாடியாக இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்களா இவங்ககிட்ட வேலை சொல்வதற்கோ மிரட்டி வாங்குவதை விட அன்பாக தான் வேலை வாங்கணும். இவங்க வந்து இவங்ககிட்டலாம் போய் மிரட்டிலாம் வேலை வாங்க முடியாது. ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணால் தான் இவங்களுக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். சிம்மராசிக்காரர்கள் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துவதை விட எதிர்காலத்திற்கு கவனம் செலுத்தும் திறமைகளை உடையவராக இருப்பாங்க. இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு அவர்கள் தங்களுடைய தந்தையின் வழி, தந்தையை பற்றி சிந்தனை அப்படிலாம் இருந்திருக்கும். சின்ன வயசுலேயே தந்தைக்கு உதவி செய்யும்படியாகவே தங்கள் வாழ்க்கை அமைந்திருக்கும். இவங்க சந்தேகப்படும் குணங்களை கொண்டவங்க. இவர்கள் அம்மாவை அதிகம் நேசிப்பார்கள். நல்லா கவனிக்கணும். அம்மாவை அதிகம் நேசிப்பார்கள். சினிமா பார்ப்பதை அதிகம் விரும்புவார்கள். ஆமாம். இப்போ இவங்களுக்குடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? சிம்மத்துக்கு 7ஆம் இடம் யார்? 7ஆம் இடம் கும்பராசி. சிம்மத்துக்கு 7ஆம் இடம் கும்பராசி. அப்போ 7ஆம் இடத்துக்கு அதிபதி சனி அவர் 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றார். பெரும்பாலும் உங்களுடைய சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துக்குரியவர்கள் திருமண உறவு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வரும். அவங்க மனைவியர்கள் வேலைக்கு போயிட்டாங்கன்னா அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. ஒரு சிலர் காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் நினைப்பார்கள். அதற்கு பல சிரமங்களையும் அவங்க தாங்கிக்குவாங்க. உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் அதிக சிரமங்கள் ஏற்படும். ஒன்று. நட்பு ராசிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீனம் மீனராசி, மேசம் கடகம், மிதுனம், விருச்சிகம், தனுசு, கன்னி போன்ற ராசிகளோடு இவங்க நட்பாக இருப்பாங்க. சிம்ம ராசிக்கு ஒரு அதிர்ஷ்ட நிறம்னு எடுத்துட்டா சிவப்பு மற்றும் தங்க நிறம் போன்றவை இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்களாக இருக்கும். அது மட்டும் இல்லை, 1 1 4 1ஆம் நம்பர் 4 போன்ற எண்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள். ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டக்கல் மாணிக்கக்கல்லாக இருக்கும். சரி ராமி, இதெல்லாம் சொல்லிட்டீங்க, இப்போ என்னமோ முதல்ல சொன்னீங்களே விதியை மாற்றும் விருட்ச சாஸ்திரம்னார், இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு அப்படிலாம் இருந்தது. நான் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறோம், இப்போ 7ஆம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறாரு, இதுக்கு என்ன சாமி வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன செய்யணும்? மகம் நட்சத்திரக்காரர்கள் எவ்வளவு சிரமம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் மகம் நட்சத்திரக்காரர்கள் நோட் பண்ணிக்கோங்க. மக நட்சத்திரக்காரர்கள் ஆலமரம், அதாவது அவர்களுடைய பிறந்த கிழமை, இப்போ பிறந்த கிழமை அது பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு போய் ஆலமரத்துக்கிட்ட போய் உட்காந்து முதல் நாள் ஊற வைத்த நீரை அதை போய் ஊற்றிட்டு வரணும். அதாவது நவதானியங்களை ஊற வைத்த நீரை அங்கே போய் ஊற்ற ஊற்ற நன்மை உண்டாகும். ஒன்று. ரெண்டாவது, இவங்க வீட்டில் அவசியம் மல்லிகை செடி இருக்கணும். என்ன இருக்கணும்? மல்லிகை செடி. அது இருக்க இருக்க ரொம்ப நன்மை உண்டாகும். அப்புறம் பூர நட்சத்திரக்காரர்கள் இவங்க வீட்டில் அவசியம் எவ்வளவு சிரமம் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் வீட்டிற்கு வெளியே ஒரு புரச மரக்கன்றை வாங்கி நட்டு வளர்த்து சின்னதுலேருந்து வளர்த்து வளர்த்து வந்தீங்கன்னா அது வளர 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 உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சின்ன தொட்டியில் சின்னதாக ஒரு 3க்கு 3 4க்கு 4 தாமரை விதையை போட்டு தாமரை செடி அதை நீங்கள் வளர்த்துட்டு வரணும். இது வளர வளர தாமரை வளருமா சாமினா? இப்போ தான் எல்லா இடங்கள்லையும் அதை அவங்க வந்து வச்சு கொடுத்து வளர்த்து கொடுக்குறாங்களே, அதை முயற்சி பண்ணலாம். உத்தர நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அரளி மரம். இந்த அரளி மரம் வீட்டில் வளர்க்கலாமான்னாரு. தலைக்கு மேலே போகக்கூடாது, கவாத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அரளி மரத்தை செடியை வாங்கி நட்டு வளர்த்து அதுக்கு நீங்கள் நவதானியத்தை ஊற வச்ச நீரை விடலாம். எந்த திசை நடக்குது, சனி திசையாக எள்ளு தானியத்தை முதல் நாள் ஊற வச்சு அடுத்த நாள் கொண்டு போய் அந்த நீரை ஊற்றலாம்.
அதே போல் சூரிய திசையாக நடக்குதா, சரி அப்படின்னா என்ன செய்யலாம்? கோதுமை தானியத்தை ஊற வச்சு நீரை விடலாம். சரி அப்படிங்கும்போது ராகு திசையாக உளுந்து, ஆமாம். செவ்வாய் திசையாக சரி தோரை தானியத்தை ஊற வச்சது. இப்படி கிரகங்களுக்குரிய தானியங்களை ஊற வச்சு அந்த நீரை விட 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 ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு நீங்கள் கதம்பத்தை ஒரு 10 பூவை ஒன்றா வாங்கி, கதம்பம்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை வாங்கி நான் சாமிகளுக்கு போட்டு வழிபடலாம். அப்படி செய்ய செய்ய வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாமி எங்களுக்கு நட்சத்திரத்துக்குன்னு ஒரு செடி இருக்காம்ல அப்படின்னா, அதாவது மகம் நட்சத்திரக்காரர்கள் 1ஆம் பாதம் ஆலமரத்துக்கிட்ட போய் இருக்கணும், தண்ணீர் ஊற்றி வரணும். 2ஆம் பாதம் முத்திலா மரம், 3ஆம் பாதம் இலுப்பை மரம், 4ஆம் பாதம் பவளமல்லி. அதே போல் பூர நட்சத்திரம் 1ஆம் பாதம் பலாச மரம், 2ஆம் பாதம் வாகை மரம், 3ஆம் பாதம் ருத்ராட்சம், 4ஆம் பாதம் பலாச மரம். உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு ஆலசி அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. இதெல்லாம் மனிதனுடைய விதியை மாற்றுது. மனிதனுக்கு வந்த கஷ்டத்தை எல்லாம் போக்குவதற்கு மரங்கள் பெரிதும் உதவி செய்கிறது. நீங்களும் முயற்சி செய்யுங்க. சாமி நட்டாலாம் முடியலை, எங்களுக்கு வாடகை வீடு ரொம்ப சிரமமாக இருக்குன்னா மரம் இருக்கிற இடத்துக்கு தேடி போய் அந்த மரம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை சுத்தப்படுத்தி அதை வணங்கும்படியாக விளக்கு போடவோ, உட்காந்து தியானம் பண்ணவோ, அந்த மரத்திட்ட கட்டி பிடிச்சி உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லவோ, நீங்கள் வேண்டிய விரும்பியதை எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி கட்டுறதோ, காப்பர் தகடில் எழுதி கட்டுறதோ, இந்த மாதிரி செய்யும்போது உங்கள் ஜாதகத்தை சின்ன தகடில் எழுதி சுருட்டி ஒரு கயிறு போட்டு அதில் கட்டிட்டீங்கன்னா அந்த மரத்தினுடைய அதிர்வுகள் ஜாதகத்திற்குள்ளே உட்புகுந்து ஜாதகரை என்ன செய்யும், வகைப்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குன்னாரு. முயற்சி பண்ணால் பல பேருக்கு சொன்னே ஜெயிச்சிருக்கான், பல பேருக்கு சொன்னே ஜெயிச்சிருக்கான். மிராக்கிள் பண்ணி ஃபோன் போடுறான். நீ இப்படியே கேள்வி கேட்டுக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஒருத்தருக்கெல்லாம் சொன்னேன், என் பிள்ளை கல்யாணம் வச்சுருக்கேன், ஒன்றும் பண்ண முடியல, என்ன செய்யணும்னு தெரியல, ஏது பண்ணுன்னு தெரியல. வன்னி மரத்தில் போய் எழுதி கட்டுன்னு, கட்டுனா வன்னி மரத்துக்கிட்ட போய் துண்டை விரித்து உட்காந்து உன் பிரார்த்தனையை சொல்லுன்னு. தொடர்ந்து போனால் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வந்துச்சு, பெரிய நகையெல்லாம் வேண்டான்ட்டான், கல்யாணம் பண்ணணும், அக்கா தங்கச்சி எல்லாம் சேர்ந்து எப்படியோ ஒரு நாள் வந்து சேர்ந்து ஒரு 2 லட்சம் செலவழித்து கல்யாணத்தை பண்ணிட்டாங்க. எனக்கு நம்பவே முடியலை சாமி, நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு நேராக வந்து பார்க்குறேன். நீ வர வேண்டாம் ஐயா, பரம்பொருளுக்கு நன்றி சொல்ல, அந்த மரத்துக்கு கீழே பொங்க வச்சு சாமியை கும்பிட்டு 10-100 பேருக்கு தானம் கொடு அப்படின்னு சொன்னேன். அதனால் மரங்கள் நம் வாழ்வை மாற்றி அமைக்கிறது. பாருங்கள். நன்றி.